கொஞ்ச நாளாகவே நம்ம சகோதரர் விஜய் அவர்களை பற்றி எதுவும் பேசலை. என்ன காரணம்னா அவர் நம்ம வழிக்கு வரல அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம எதிர்பார்த்தது என்னென்னா, அவங்களுடைய கொள்கை தலைவர் ஈவே ராமசாமி இருக்கார்ல, அவர் போட்டு நம்ம பிரித்து எடுக்கும்போது எங்கள் கொள்கை தலைவர் எப்படிப்பா அடிப்பா அப்படின்னு சொல்லி ஊடால வருவார் நினச்சோம். ஊடால வந்திருந்தா அப்போ நம்ம இறங்கி செஞ்சுருக்கலாம், சம்பவத்தை செஞ்சுருக்கலாம், சில பாடங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கலாம். அப்போ அவங்க அதுக்கு அவர் கொள்கை தலைவர் போட்டு கும்மி எடுத்தாலும் வரல. ஆனால் பாருங்கள், பிரசாந்த் கிஷோரை பற்றி பேசினோடனே பொங்கி கோவப்பட்டு தவெக தோழர்கள்லாம் வந்து இன்றைக்கி கழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தாவேக்காக்கு உண்மையிலே கொள்கை தலைவர் பெரியாரா, வாயிலடிக்கணுமோ வாயிலடி, ஈவே ராமசாமியா இல்லை பிரசாந்த் கிஷோரா? சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், என்ன நடக்குது? வாங்க, என்ன நடக்குது, இது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இவங்களுடைய லட்சணம், அரசியல் லட்சணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பத்திரிகையாளர்கள் வந்து நீங்கள் சீமான் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரும் விஜயும் சந்திச்சிருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு அது அவசியம் இல்லை, எனக்கு அறிவு இருக்குது, மக்களை எப்படி சந்திக்கணும் அணுகணும்னு எங்களுக்கு தெரியும், இல்லாதவர்கள் அவங்களுக்கு தேவைப்படலாம், காசு பணம் வச்சுருக்காங்க, பணம் கொழுப்பில் வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்க, அது போல் பண கொழுப்பில் அவங்க வந்து யாரை வேணால் சந்திப்பாங்க, எவ்வளோ கோடி வேணால் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சீமான் சொல்லிட்டாங்க.
எனக்கு அதுல எல்லாம் ஒரு இது இல்லை. அந்த வியூக வகுப்புகளெல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை. இந்த நாட்டை சிறப்புற ஆட்சி செய்த எங்கள் முன்னோர்கள் எல்லாம் அப்படி வியூக வகுப்பில், எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ, அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி, நம்ம தாத்தாக்கள், நம்ம தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள். ஜெயங்கொண்டத்தில் யாரை நிறுத்தினா வெல்லலாம், இங்கே யார், இங்கே அரியலூரில் யார், பெரம்பலூரில் யார், திருவண்ணாமலையில் செய்யாறில் யார், யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி? எனக்கு நிறைய மூளை இருக்குது, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்ணுறது? கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை. நிலத்துல இறங்கி அதை செடியை விதையை போட்டு செடியை முளைக்க விட்டு தண்ணி ஊற்றி உரம் வச்சு வளர்த்து விளைய வைக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் வரும். இங்கே மேசையில் உட்காந்து கத்தரிக்காய் சோரக்காய் அப்படின்னு எழுதி பயன் இல்லை. அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துருச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியும்? யாராவது சொல்லுங்க. எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? நீங்கள் உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும். அது நமக்கு அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேறு ஏதாவது செய்தி தேவை?
இதற்கு முன்னாடி இதே போல தான் திமுகவும் 2021 தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜராக வச்சுக்கொண்டு செயல்பட்டாங்க. அதான் அந்த ஸ்டாலின் தான் வராரு அப்படிங்கிற அந்த பாட்டை போட்டு முழுக்க முழுக்க எல்லா யூடியூப் எந்த சேனலை திறந்தாலும் ஸ்டாலின் தான் வராரு அப்படி இப்படின்னு. அப்போ எப்படிலாம் செஞ்சோம்னா மக்களை கவரலாம் அப்படின்னு அந்த நிறுவனம் பிரசாந்த் கிஷோர் இருக்கக்கூடிய அவருடைய நிறுவனம் வந்து வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த எல்கேஜிங்கிற ஒரு படத்தில் கூட அதை அப்படியே காட்டியிருப்பாங்க. ஒரு அதில் தான் வரும் அப்படியே எப்படி எப்படி இயங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம். எல்கேஜிங்கிற ஒரு ஆர்ஜே பாலாஜி நடித்த, ஆர்ஜே பாலாஜி தானே, ஆமாம், அவர் நடித்த ஒரு படத்தில் கூட வரும். அப்போது இது போல தாங்க இருந்துச்சு. இதே போல் திமுக பயன்படுத்தி கொண்டது இன்றைக்கு விஜயும் வந்து அதை பயன்படுத்த போறாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதன் அடிப்படையில் நான் சீமான் அவர்கள் காசு இருக்குது, பணக்கொழுப்பில் அப்படி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எப்படி எங்கள் தலைவரை வந்து சீமான் எப்படி சொல்லலாம்? எங்கள் தலைவரை பார்த்தா என்ன பண கொழுப்பில் இருக்கிற மாதிரி இருக்கா? அவர் எவ்வளோ மக்களுக்கு பணிகள் செஞ்சுட்டு இருக்காரு, என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பொங்கி எங்கள் தலைவர் வந்து சொந்தமாக சம்பாதிக்கிறாரு, உங்களை பார்த்து திரள் நிதி திரட்டலை அப்படின்னு சொல்லி நம்மளை விமர்சிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில். ஏய் லூசுங்களா, கொஞ்சம் அறிவோடு பேசுங்கடா. திரள் நிதி திரட்டுவது தப்பு இல்லை. திரள் நிதி திரட்டுவது மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அந்த பணத்தில் கட்சி நடத்துவது, இயக்கம் நடத்துவது தப்பு இல்லை, சட்டப்படி குற்றம் அல்ல, புரிகிறதா? ஆனால் தமிழ்நாட்டில் லாட்ரி விற்பது குற்றம் தான். லாட்ரி விற்பது தமிழ்நாட்டில் குற்றம், ஆனால் கேரளாவில் விற்கலாம், அங்கே இருக்குது நடைமுறையில். அந்த லாட்ரி விற்கிற காசு இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய பாவத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பணம். எவ்வளோ பேர் குடும்பத்தை அழிச்சு, எவ்வளோ பேர்த்துடைய வாழ்க்கையை அழிச்சு, அந்த பணத்தில் வரக்கூடிய காசை வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய ஒரு நபரை உங்கள் கட்சியில் சேர்த்துருக்கீங்களே சமீபத்தில், அவர் யார்? அவர் யார்? அவரோட இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருந்தார், அவர் யார்? சரி, இது ஒரு பக்கத்து இருக்கட்டுமே, இங்கிட்ட வருவோம். அப்படி நடிகர் விஜய் அவருடைய சகோதரர் விஜய் அவர்களுடைய சகோதரன் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் சீமான் சகோதரன் சொல்லுவாப்புல, நம்ம சகோதரன் சொல்கிறது தப்பு கிடையாது. சகோதரர் விஜய் அவர்களுடைய திரைப்படம் வரும்போதெல்லாம் ரசிகர்கள் என்ன பண்ணுறீங்க? டிக்கெட் வாங்கி வச்சுட்டு பிளாக்கில் விற்கிறீங்க. பிளாக்கில் தியேட்டர் தானே விற்கிது, ஏன் ரசிகர் மன்றம் விற்கல? விஜய் மக்கள் இயக்கம் விற்கவே இல்லையா? நான் கேட்கறது பதில் தான், விற்கலையா? எல்லாரும் தானே விற்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஊழல் செஞ்சால் நீங்கள் ஊழல் செய்வீங்களா? திமுக அதிமுக ஊழல் செய்தால் நீங்களும் செய்வீங்களா? செய்கிறீங்களா இல்லையா? டேய், முதல்ல அங்கிருந்து மாற்றணும். என்னுடைய ரசிகர்கள் வந்து என்னுடைய படத்தை பார்க்க வராங்க, அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி பிளாக்ல டிக்கெட் விற்கக்கூடாது விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா? முதல்ல அவர் படம் ரிலீஸ் ஆகும்போதே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஊழல் நடக்குது, அதுலேயே பல மோசடிகள் நடக்குது. அதை ஏன் சரி பண்ண வக்கில்ல? அங்கேயே இவ்வளோ தில்லுமுழுகள் இருக்குது, இவங்க நம்மளை சொல்கிறாங்க. சரி, நான் இப்போ என்ன கேட்குறேன், ஈவராமசாமியை போட்டு நம்ம கும்மி எடுக்கும்போது வராத கோபம், பிரசாந்த் கிஷோரோட அவர் சந்திப்பில் நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பேசணுன்னா இவ்வளோ கோபம் வருதுன்னா உண்மையை சொல்லுங்கடா, உங்களுடைய கொள்கை தலைவர் ஈவ ராமசாமியா பிரசாந்த் கிஷோரா சொல்லுங்கள். விஜய் அவர்களுடைய கட்சியவே முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் போல தான் நடத்தி கொண்டிருக்காரு. இப்போ கொஞ்ச நாளாவே கட்சியிலேருந்து நிறைய விலகுறாங்க. அது காரணம் என்ன சொல்கிறாங்க? காசு யார் அதிகமாக தராங்களோ, சமூகத்தில் யார் பெரிய ஒரு படைபலமாக இருக்காங்களோ அவங்கள தான் நிர்வாகிகளாக போகிறாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் கட்சியில் உழைச்சவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இல்லை வைக்கிறாங்க இல்லை, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒன்றுமே இயங்கலை, இப்போயே வந்து காசு பார்த்து தான் செல்வாக்கை பார்த்து தான் வந்து பொறுப்பு கொடுக்குறாரு விஜய் அப்படின்னு எத்தனையோ பெண்கள் பேசுகிறாங்க. அதெல்லாம் எடுத்து போட்டோமா? என்ன உங்களுக்கு கோவம் வருது அப்படி? சரி வா, இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் தலைவரை கூட்டு வாப்பா. ஈவே ராமசாமி உங்கள் கொள்கை தலைவர் தானே. ஈவே ராமசாமி இந்த மக்களுக்கு கிழிச்சது என்ன, அதை பற்றி பேச சொல்லுங்கள்.
விஜய் அவர்களுக்கு திராணி இருந்தா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவாரா? சந்தித்து நடத்தி ஆனால் சீமானை போல ஸ்கிரிப்டடாக இல்லை, சும்மா என்னென்ன கேட்க போறீங்க கேள்வி அப்படின்னு நாலு பேர்த்த உஷார் பண்ணி வச்சுக்கிட்டு அவனுக்கு காசு அடிச்சு இதை கேளுங்க நான் அதுக்கு இப்படி பதில் சொல்கிறேன் அப்படி இல்லை. யார் வேணா வா, எப்படி வேணா வா, என்ன கேள்வி வேணா கேளு, பதில் சொல்கிறேன் அப்படின்னு சீமானை போல, அண்ணன் சீமானை போல இந்த தமிழ்நாட்டில் யாராவது ஒருவரால் பத்திரிகை சந்திப்பு நடத்த முடியுமா? விஜய் நடத்துவாரா? நான் கேட்கக்கூடிய கேள்வி தான். விஜய்க்கு பேச தெரியாதுங்க, உண்மையாக சொல்லப்போனால் உண்மையாகவே பேச தெரியாது. சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு பத்திரிகை சந்திப்பில் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஏதாவது சவுண்ட் கொடுத்துருக்காங்க, சைலன்ஸ் அப்படி கத்திருப்பாரு, பார்த்துருப்பீங்களே.
அப்படி இல்லை இந்த படத்துல. பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்!
இந்த மாதிரி டக்கு டக்குன்னு கோபப்படாப்புல, திடீர்னு அண்ணினா மாறுவாப்புல, திடீர்னு அம்பியா இருப்பாப்புல, திடீர்னு ரம அப்படின்னு ரம மாதிரி மாறுவாப்புல. அப்படிப்பட்ட கொஞ்சம் ஒரு கேரக்டரான நபர் தான் இந்த நபர் விஜய். சகோதரர் விஜய் அவருடைய கேரக்டர் தான். அதனால தான் பத்திரிகை சந்திப்பு நடத்த மாட்டாரு. பத்திரிகையாளர் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது. நம்மளை வந்து கதற விட்டானா என்ன ஆகும் அப்படின்னு பத்திரிகையாளரே சந்திக்காமல் ஒரு வருஷமாக கட்சி தொடங்கி, ஒரு வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி. இங்கே பாருங்கள், பிப்ரவரி 2 ஆரம்பிச்சு இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் முழுமையாக முடிந்து விட்டது. இப்போ வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தி மக்கள் பிரச்சனை என்ன, அதை பற்றி என்ன, நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, எதுவுமே பேசாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கார் என்றால் இவர் தாங்க, விஜய் தாங்க. இவருக்கு அடிப்பொலிகளாக இருக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் பேசக்கூடியதெல்லாம் பார்த்தா ஐயப்பா டே, உங்கள் தலைவரை முதல்ல பேச சொல்லுப்பா, உங்கள் தலைவரை பேச சொல்லுங்க. நீ எதுக்கு பிரசாந்த் கிஷோர் சந்திச்சிங்க? ஏன்? அதான் ஆதவ அர்ஜுனா இருக்காப்லையே, அவர் பத்தாதோ, எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும். 2021 திமுக அப்படியே வெற்றி பெற்றுச்சு இவரை வச்சு தான். ஓ, இதே சட்டையை வாங்கி தான் மேடையில் போட்டு ஆடினானா, அப்போ அதே சட்டை நம்மளும் வாங்குங்கிற மாதிரி அதே பிரசாந்த் கிஷோர் நமக்கு தூக்கு. அதுக்கான வேலை தானே இது, அதுக்கான வேலை தானே, வேற என்ன? நான் கேட்குறது என்ன? முதல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட நிலைப்பாடு, சரியான நிலைப்பாடு இருக்கா? ஏதாவது ஒரு நிலைப்பாடு இருக்கா? ஈவே ராமசாமி என்ன சொல்றாரு? சுதந்திரத்தையே கருப்பு தினம் நாளுங்கிறாரு, சுதந்திர தினத்தையே கருப்பு நாளுங்கிறாரு. இதை தவெக ஏற்குதா? ஏற்குதா? காமராஜர் ஐயா சுதந்திரக்காண்டி போராடினாரு, வேலுநாச்சியாரும் அதே போல போராடினாங்க. இப்போ ஒரே கொள்கை தலைவர், அதாவது கட்சி, ஒரே கட்சியுடைய கொள்கை தலைவர்கள் அத்தனை பேத்துக்கு வித்தியாசங்கள் வேறுபாடுகள் இருக்கு. அத்தனை குளறுபடி. ஒருத்தர் சட்டத்தை இயற்றினார், இன்னொருத்தர் சட்டத்தை எரித்தார், ஈவே ராமசாமி. இதெல்லாம் பற்றி விஜய் பேசணும், கேள்வி கேட்போம், பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். விஜய் சொல்வாரா? இதை முதல்ல தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் பேசணும். அதாங்க எதுக்கு பிரசாந்த் கிஷோர் சந்திச்சிருக்காருன்னா, சங்கதி இல்லை, சங்கதி இல்லை. அப்போ சங்கதி இல்லாத போது சங்கதி இருக்கக்கூடிய நபரை கூட்டு வந்து உட்கார வச்சு அவர்கிட்ட ஏதாவது கேட்டு எப்படியாவது வெற்றி பெற்றுலாமா, என்னென்ன செய்யலாம் கேட்டு தான் ஆகணும். அதுக்கு தான் வேற என்ன. விஜய் கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் எத்தனை மக்கள் போராட்டத்தில் வந்து நின்றுருக்காரு? ரெண்டே ரெண்டு. ஒன்று அந்த மக்கள் போராட்டம் கூட கிடையாது. எனக்கு கேட்டால் அப்படி பார்த்தா ஒன்றே ஒன்று தாங்க. எங்கே அதுவும் பரந்தூருக்கு போனாப்புல, பரந்தூர் போயிட்டு பேசிட்டு வந்தாப்புல, அதை நம்ம வரவேற்கலாம், அது மட்டும் வரவேற்கலாம். ஒரு வருஷமாகவே ஒரு விஷயம் தான் போயிருக்காரு. அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சு கறந்தவங்கள்ட்ட போய் பார்க்க போனது, அது எதுக்கு பார்க்கணும்?
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து அதை பற்றிய தகவலை பேசலாம். யூடியூப்ல நம்ம பேசுகிறோம்ல, விஜய் எவ்வளோ பெரிய ஆள், எத்தனை மணி நடிச்சிருக்காரு, எவ்வளோ அறிவு இருக்கும், அவர் வயசு என்ன, அரசியல் அனுபவம் இருக்கும், அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, இன்னைக்கு அரசியல் கட்சியோட தலைவராக இருக்காரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒவ்வொரு பிரச்சனை குறித்தும் இதுக்கான நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு தான், எங்கள் கட்சியோட நிலைப்பாடு தான் சொல்ல முடியாதா? சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியாது. இப்போ இங்கே பாருங்கள், திருப்பரங்குன்ற பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அங்கே அதை பற்றின நிலைப்பாடு என்ன? யாருக்கு நீங்கள் ஆதரவாக நிற்க போறீங்க, யாருக்கு எதிராக நிற்க போறீங்க, யார் செய்வது சரி, யார் செய்வது தவறு பேசணும்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் பேசணும்ல, எதுக்கு பேசுறீங்க? தெரிஞ்சாதான் இப்போ பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில தான் அவங்க கட்சியே இருக்குங்க. வேற என்னத்தை சொல்லுவீங்க? இப்போ வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தாமல் இருக்காப்புல. அதிமுகங்கிற ஒரு கட்சியை விஜய் எப்படி பார்க்குறாரு? தமிழக வெற்றி கழகம் எப்படி பார்க்கிறது? காங்கிரஸுங்கிற ஒரு கட்சியை எப்படி பார்க்கிறது? 50 ஆண்டுகால திராவிட அரசியலை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்களா, இல்லை எதிர்க்கிறோம்னு சொல்றீங்களா? அதில் அவர் ஆட்சி மட்டும் ஆதரிக்கிறோம், இவர் ஆட்சியை எதிர்க்கிறோம்னா, திராவிட ஆட்சி என்பதே தமிழர்களுக்கு தீங்கான ஆட்சி தான், தீமையான ஆட்சி தான். அந்த எம்ஜிஆர் ஆட்சியை தான் இவங்க கொடுக்க போறாங்கிற மாதிரி முன்னோடியாக பில்டப் கட்டு போயிட்டு இருக்காப்புல. எப்படி எப்படி அதிமுகவை பற்றி ஒரு நிலைப்பாடு என்ன? அதிமுக ஆட்சியில் தவறு நடக்கவே இல்லையா? நீங்கள் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடத்தினா அவங்க வீட்டுக்கு தான் போனீங்கல்ல? துப்பாக்கி சூடு எந்த ஆட்சி காலத்தில் நடந்தது? ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த யாருடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள்? எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? அப்போ அதிமுக பற்றிய விஜய் அவருடைய பார்வை என்ன? காங்கிரஸை பற்றிய விஜய் அவருடைய பார்வை என்ன? என்ன பார்வை? தமிழர்களுக்கு துரோகத்தை செய்து, தமிழர்களுக்கு பச்சை துரோகத்தை செய்து இன்று வரைக்கும் தமிழ் இனத்திற்கே விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் காங்கிரஸ். அந்த காங்கிரஸை பற்றி விஜயோட நிலைப்பாடு என்ன? ஏன்னா பாஜக பற்றி பேசுறீங்க, திமுக பற்றி பேசுறீங்க, இன்னொன்று இருக்க ஆப்ஷன், அதை பற்றி பேச மாட்டீங்களே. ஏன்? காங்கிரஸ் கட்சியுடைய வாரிசு அரசியலை ஏற்கிறாரா இல்லையா? உங்கள் கட்சியில் சேர்ந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் இருக்காப்லையா, அவர் வாரிசு அரசியலை எதிர்க்கிறார், மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியே தானே காங்கிரஸுக்கும், அதை பற்றி பேசுங்க. அவங்க அதிகாரத்தில் இல்லாட்டாலும் நிலைப்பாடு என்ன? திமுக கூட்டணியில் தானே இருக்காப்புல, பேசுங்க. எதுவுமே தெரியாத, கொள்கையே தெரியாத ஒரு நபராகத்தான் விஜய் இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்கப்பா. அதுக்காக தான் பிரசாந்த் கிஷோர் நாடி போறீங்க. எங்கள் கட்சியில் 1000 பிரசாந்த் கிஷோர் இருக்கான்ப்பா, அவ்வளோ மண்டையில் வச்சுட்டு இருக்கான், விட்டா டைம் பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அந்த மாதிரி. அதனால் விமர்சிக்கிறதுக்கு முன்பாக யார்கிட்ட பேசணுங்கிறத முடிவு பண்ணி பேசுங்க. முதல்ல ப்ரெஸ் மீட் வச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுங்க. இதை பற்றி பேசுகிற டைம் வேஸ்ட் நினைக்கிறேன். பாய்.